தாயின் பிரார்த்தனையின் மகிமை. ஒரு சமயம் நபிகள் நாயகம் சல் அவர்களின் காலத்தில் ஒரு இளம் யுவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் இளம் வயதிலிருந்தே இறைவன் மீது பெரும் ஈர்ப்புடன் இருந்தாலும் தனது தாயை அவன் பெரிதும் கவனித்துக் கொள்வதில்லை. அவன் தனது காலத்தை இறை வழிபாட்டிலும் மற்ற அசரத்தில் நேரத்தை செலவழிக்கின்றான். அவன் தாயால் மிகுந்த மனவேதனை அடைந்தாள். ஒருநாள் தாயின் மனவேதனை மிக மோசமாக உணர்ந்த அந்த இளம் யுவன் தனது தவறை உணர்ந்து தாயிடம் மன்னிப்பு கேட்டான். தாயும் பெரும் நெகிழ்ச்சியுடன் அவனை மன்னித்து, இறைவா, என் மகனை நீ எனக்கு சுகமாகவும் தர்மபாலனாகவும் மாற்றி வாழ்வு கொடு என பிரார்த்தனை செய்தாள். அந்த இளம் யுவன் தாயின் பிரார்த்தனை மூலம் முழு நம்பிக்கையுடன் இறைவனிடம் சரணாகதி அடைந்தான். இறைவனும் அவனின் வாழ்க்கையை மாற்றி அவனை நல்வழியில் நிறுத்தினார். கற்றல். இறைவனின் அருளையும் தாயின் பிரார்த்தனையும் பெறுவதற்கான வழி நாம் நம்மை நேர்மையாகவும் உண்மையுடனும் நடத்திக் கொள்வது. தாயின் பிரார்த்தனை ஒரு குடும்பத்தின் அஸ்திபாரம்.